நேற்றுக்கு எபிசோடில் மீனாவோட அப்பா லட்சக்கணக்கில் கேட்காமலே லோன் வாங்கி கொடுக்குற மருமக கிடைச்சா கொடுத்து வச்சவங்க தான் சொல்வீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு இல்லையா, அத்தோட முடிச்சுட்டாங்க. அதை கேட்டதும் மீனா என்ன சொல்வாங்கன்னா, அவங்க அப்பா கிட்ட என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பாங்க. அதுக்குள்ள பாண்டியன் என்ன சொல்வாருன்னா, விடுப்பா மீனா, அவர் பேசட்டும், அவர் மனசுல இருக்கிறத அவர் சொல்றாரு, எனக்கு இதுல எந்த வருத்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிடுவாரு. இதுக்காக தான் நான் உங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டு அவங்க முன்னாடி இந்த 10 லட்ச ரூபாயை நான் கொடுக்கணும்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு 10 லட்ச ரூபாய்க்கு செக் எடுத்து கொடுப்பாரு. மீனா ஃபர்ஸ்ட் வேண்டாம் தான் சொல்லுவாங்க. செந்தில் தான் வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு சைகையிலே சொல்லுவாரு. பாண்டியன் திரும்ப திரும்ப அவங்கள வாங்க சொல்லி வற்புறுத்துவாரு. அதுக்கப்புறமா மீனா வாங்கிக்குவாங்க. மீனாவோட அம்மா அப்பா கிளம்பி போனதுக்கு அப்புறம் கதிருக்கும் 10 லட்ச ரூபாய் செக்கு கொடுப்பாரு. கதிர் வாங்கவே மாட்டாரு, வேண்டான்னு சொல்லுவாரு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு. ராஜி கிட்ட கொடுப்பாரு, ராஜியும் வாங்க மாட்டாங்க. திரும்ப கோமதி கிட்ட, கோமதி நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. கோமதியும் சொல்லுவாங்க, பேசாம அப்பா சொல்றபடி கேளு கதிரு, நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா கதிரும் ராஜியும் அதை வாங்கிக்குவாங்க. கடைசியா பாண்டியன் எழுந்து போறதுக்கு முன்னாடி என்ன சொல்வாருன்னா, ரெண்டு பேரும் நல்லா கேட்டுக்கோங்க, வயலை வித்து தான் இந்த பணத்தை நான் கொடுத்துருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் நல்லா வந்து நல்லா சம்பாரிச்சு இதே மாதிரி வயல் வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. அவர் வாங்கி கொடுக்கணும் அவருக்குன்னு சொல்ல மாட்டாரு, வயல் வாங்கணும் அப்படின்னு சொல்லுவார். நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அர்த்தத்துல தான் சொல்லுவாரு. செந்தில் தான் இதை தப்பா எடுத்துக்குவாரு. கதிர் சரின்னு சொல்லிடுவாரு. டிராவல்ஸ் ஆரம்பிக்கிறதுக்காக ஏற்கனவே கதிர் இடத்த தேடிக்கிட்டு இருப்பாரு. அவங்க அண்ணா சரவணன் ஒரு இடத்துக்கு கதிரையும் ராஜியமும் வர சொல்லியிருப்பாங்க. கதிருக்கு டிராவல்ஸ் வைக்கிறதுக்காக சரவணனோட ஃப்ரெண்டோட இடத்த காட்டுறதுக்காக தான் வர சொல்லியிருப்பாரு. அந்த இடம் அவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சு போயிடும். அட்வான்ஸு வாடகை எல்லாமே சரவணனோட ஃப்ரெண்டுங்கிறதுனால அவர் பேசி வாடகையை கொஞ்சம் கம்மி பண்ண சொல்லி அவர் பேசி முடிச்சு கொடுப்பாரு. கதிருக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இடம் தான் எனக்கு பெரிய பிரச்சனையா இருந்தது அண்ணே, ஆனா ஒரு நிமிஷத்துல நீங்க முடிச்சு கொடுத்துட்டீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாரு. சரவணனும் கதிரும் ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க. ராஜிக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நைட்டு சாப்பிட்ற டைம் வந்ததும் பாண்டியன் அங்க வருவாரு. கதிர் எங்க போயிருக்கான் அப்படின்னு கோமதி கிட்ட கேட்பாரு. தெரியலன்னு சொல்லுவாங்க. ராஜி கிட்ட கேட்டா ராஜியும் தெரியலன்னு சொல்லுவாங்க. அதானே அவன் எந்த காலம் சொல்லிட்டு போயிருக்கிறாப்ல அப்படின்னு சொல்லிட்டு கதிரை திட்டிக்கிட்டு இருக்கும் போதே கதிர் அங்க வந்துருவாரு. கையில ஸ்வீட் பாக்ஸோட வருவாரு. அவங்க அப்பா கிட்ட தான் ஃபர்ஸ்ட் ஸ்வீட் கொடுப்பாரு. அப்பா ஸ்வீட் எடுத்துக்கோங்கப்பா, டிராவல்ஸ் வைக்கிறதுக்கு இடம்லாம் பார்த்தாச்சு, அண்ணனோட ஃப்ரெண்டோட இடம் தான் அது, அண்ணனே பேசி முடிச்சு கொடுத்துட்டாப்ல அப்படின்னு சொல்லுவாரு. கார் வாங்கணும்லன்னு அவங்க அப்பா கேட்பாரு. அதையும் பேசி முடிச்சாச்சுப்பா, 2 கார் வாங்கியிருக்கேன், செகண்ட்ஸ் கார் வாங்கியிருக்கேன், 8 லட்சம் ரூபாய்க்கு 2 காரு. முதல்ல மொத்தமாக பணத்தை கொடுக்க வேண்டாம், பாதி பணம் கொடுத்தா மட்டும் போதும் அப்படின்னு அதையும் சொல்லுவாரு. எல்லாத்தையும் கேட்டு பாண்டியனும் ரொம்ப சந்தோஷப்படுவாரு. இடம் அரேஞ்ச் பண்ணியாச்சு, கார் வாங்கியாச்சு, டிரைவருக்கு ஆள் வேணுமே அப்படின்னு சொல்லுவாரு. கதிர் அதையும் நான் அரேஞ்ச் பண்ணிட்டேன், ஏற்கனவே பழைய டிராவல்ஸில் என் கூட ஒர்க் பண்ணவங்க 2-3 பேர் வரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவார். கோமதிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எதுக்குடா வெயிட் பண்ணிக்கிட்டு, வர்ற வெள்ளிக்கிழமை முகூர்த்த நாள் தான், நல்ல நாள் தான், அன்னைக்கே ஓப்பன் பண்ணிடலாம் டிராவல்ஸா அப்படின்னு சொல்லுவாங்க.
எல்லாருமே சரின்னு சொல்லிடுவாங்க. என்ன டிராவல்ஸ்ன்னு பேர் வைக்கலான்னு இப்போ எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு பேர் சொல்லுவாங்க. கோமதி என்ன சொல்லுவாங்க, பேசாமல் உன் பொண்டாட்டி பேரை வச்சிரு, ராஜி டிராவல்ஸ்ன்னு வச்சிரு, நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜி என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லத்த என் பேரெல்லாம் வேண்டாம், உங்கள் பேரை வச்சிடலாம், கோமதி டிராவல்ஸ்ன்னு வைக்கலாம், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு ஐடியா கொடுப்பாங்க. அரசி, ஆனால் நானும் ஒரு ஐடியா சொல்லவா அப்படின்னு சொல்லுவாங்க. கதிர் என்ன சொல்வாருன்னா, எல்லாருமே ஐடியா கொடுங்க, அதுலேருந்து ஒரு நல்ல பேரை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். இந்த மாதிரி சந்தோஷமான விஷயம் நடக்கும்போது ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருக்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்குங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி உதவி பண்ணிக்குவாங்க. எந்த வேலையாக இருந்தாலும் எல்லாருமே சேர்ந்து செய்யும்போது அது ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு முடிஞ்சு போயிடும். மீனா ஆஃபீஸ்லேருந்து வெளியில் வந்து நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அங்கே செந்தில் வருவார். லஞ்சுக்கு வெளியில் கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் நான் உங்ககிட்ட பேசணும்னு சொன்னேன், வா மீனா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் ஏற சொல்வார். மீனா வண்டியில எல்லாம் ஏற மாட்டாங்க. எதுக்குங்க இதெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயம்னு சொல்லிட்டு லஞ்சுக்கு போலான்றீங்க, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம பேசுறீங்க, உங்க அப்பா சொன்ன மாதிரி நீங்க ஒரு வயலை வாங்கி காட்டுங்க, அதுக்கப்புறம் நான் வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. செந்தில் என்ன சொல்வார்னா, எங்க அப்பா எதுவுமே பண்ணலை, இப்பதான் முதல் தடவையா எனக்கு 10 லட்ச ரூபாய் கொடுத்துருக்காரு, அதுவும் இல்லாம இது நான் வேலை வாங்கும் போதே அவர் கொடுத்துருக்கணும், அப்படி செய்யாம இப்பதான் கொடுத்துருக்காரு, இப்பயாவது கொடுத்தாரே, அதனாலதான் இந்த லஞ்சுக்கு கூப்பிடுறேன் அப்படின்பாரு. மீனா முடியவே முடியாதுங்க, நீங்க கிளம்புங்க, அதான் வீட்டில இருந்து சாப்பாடு கட்டி கொடுத்துருக்காங்கல்ல அதையே சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டுருவாங்க. மீனா நல்லவங்களா தான் இருப்பாங்க. அரசி திரும்பவும் காலேஜுக்கு போக ஆரம்பிச்சிடுவாங்க. பாண்டியன் தான் காலேஜில் போய் எல்லாம் பேசி திரும்பவும் அரசியை காலேஜில் சேர்த்து விட்டுருப்பாரு. அரசி கிளம்பும்போது கதிர் என்ன சொல்வாருன்னா, நான் கார் எடுத்துட்டு வந்திருக்கேன்ப்பா, கார்லயே எல்லாரும் போயிடலாம் அப்படிம்பாங்க. சுகன்யா உடனே என்ன கேட்பாங்கன்னா, என்னது காரா, கார்லையா காலேஜுக்கு போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கதிர், இன்னைக்கு நான் காரை எடுத்துட்டு வந்திருக்கேன், கார்லயே போகலாம், டியூட்டி முடிஞ்சிருச்சு, அதனால தான் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு. எல்லாரும் கிளம்புவாங்க. பாண்டியன், அரசி, மயிலு, கதிர் 4 பேரும் போவாங்க. கார்ல ஏற போகும்போது அங்கிருந்து அவங்க அம்மாச்சி உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அரசி சைகையிலேயே நான் படிக்க போறேன் பாட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க பாட்டிக்கு புரியாது. திரும்பவும் அரசி சைகையிலேயே காட்டுவாங்க, காலேஜுக்கு போறேன் அம்மாச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ள பின்னாடியே குமரவேல் வந்து நிப்பாரு. குமரவேல் ஏக்கத்தோட அரசிய பாத்துக்கிட்டு இருப்பாரு. குமார் வந்துட்டதுனால மயிலு உடனே அரசிய கார்ல ஏறு வா போகலாம் போகலான்னு சொல்லிட்டு ஏறி கிளம்பிடுவாங்க. அவ்வளவுதான், இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சது.